எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஞானப்பிரகாஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கல்வித்துறை வந்து 5 ஆண்டு சட்டப்படிப்புக்கும் 3 ஆண்டு சட்டப்படிப்புக்கும் வந்து சட்டத்தமிழ் எனும் ஒரு பாடத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எதற்காக இந்த சப்ஜெக்ட் அப்படின்னா, வழக்குரைஞர்கள் பல ஆண்டுகளாக பல காலங்களாக வந்து அதாவது உயர்நீதிமன்றங்களுக்கு வந்து தமிழ் வழக்காடு மொழிகள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வைக்கப்படும் வாதம் என்னென்னா, நம்ம சட்ட கல்வியில் வந்து தமிழ் மொழி என்பது கற்பிக்கப்படுதா அப்படின்னா கிடையாது அப்படிங்கிறதான் ஆன்சர். ஸோ இதில் இந்த ஆண்டுகள் முதல் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தமிழ் எனும் ஒரு பாடத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழோட வரலாறு, தமிழர்கள் எப்படிலாம் இருந்தாங்க, தமிழோட நீதி நூல்களில் சொல்லப்படும் நீதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது லீகல் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதில் வந்து பிரிட்டிஷோட லாஸில் எப்படி உருவாச்சு, அவங்களோட கோர்ட்டில் எப்படிலாம் இயங்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட தமிழ் மொழியில் வந்து புறநானூறு, திருக்குறள், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சங்ககால ஆசிரியர்களை எப்படி வந்து நீதி சரியாண்டாங்க, நம்ம கடையில் வள்ளல்கள் மனுநீதி சோழன்லாம் எப்படி வந்து நீதி வந்து தன்னோட மகனை தேர்கால் இட்டு கொன்னார் அப்படிங்கிற நீதி நூல்கள்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாடத்தை வச்சுருக்காங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தொகுதி 1 பகுதி 1 Unit 1, அதாவது தமிழ் மொழியின் முக்கியத்துவம் மற்றும் அதன் அழகியல் பரிமாணம், அது மட்டும் இல்லாமல் சொல்லதிகாரத்தின் வளமை, தமிழ் மொழியின் உலகளாவிய அங்கீகாரம், தமிழ் மொழியின் உலகளாவிய தாக்கங்கள், தமிழ் மொழியின் ஆதாரங்களான கல்வெட்டு, சில்லுகள், அப்புறம் நடுகற்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? முதல்ல வந்து தமிழ் மொழியின் முக்கியத்துவம். தமிழ் மொழியின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முக்கியமாக அந்த ஒரு மொழி அப்படிங்கிறது இரண்டு நபர்கள் அவங்களோட ஒரு சிந்தனைகளையோ அவங்களோட ஏதோ ஒரு கருத்தை வந்து பரிமாறிக்க இடைப்பட்ட இடத்துல வந்து பரிமாறிக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இரண்டு இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போகணும்னா, ரெண்டு பேர் வந்து ஊமையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இடைப்பட்ட ஒரு மொழி இருக்கும். அதாவது சைகை எனும் ஒரு மொழி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 இந்த தேர்வரையெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து காட்டிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க இப்போ காட்டுறதில்ல, இருந்தாலும் காட்டிகிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இடைப்பட்ட கம்யூனிகேஷன் நாளடைவில் ஆ உ ஏ அப்படின்னு எழுதுனா உயிரெழுத்துக்கள், அடுத்து வந்து காங்கானாச்சா அப்படின்னு சொல்லிட்டு உயிர்மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் வந்துச்சு. இப்படிப்பட்ட மொழி தமிழ் மொழி தோன்றிய ஆண்டுகள் அப்படின்னு சொன்னால் 2500 ஆண்டுகள். எதை வைத்து குறிப்பிடுறார்கள் அப்படின்னா சங்க இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதாவது கிமுவில் ஏற்பட்டது தான் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள், அது போன்ற வந்து தொல்காப்பியம், இது போட்டி 18 கீழ்கணக்குகள், 17 கீழ்கணக்கு, 17 மேற்கணக்கு நூல்கள், இந்த நூல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2500 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு சொல்லுது. அதையும் தாண்டி அகழ்வாராய்ச்சிகள்லாம் பண்ணும்போது அந்த கல்லுகள், நடுக்கற்கள்லாம் சொன்னோம் இல்லையா, அதோட கார்பன் டெஸ்ட் இதெல்லாம் வந்து பண்ணி பார்க்கும்போது தமிழ் மொழிக்கு வந்து 2500 ஆண்டுகளில் அதோட ஆண்டு பழமை வந்து 5000 அப்படின்னு சொல்லி கூறப்படுது. அதையும் பல நூற்றாண்டுகள்லாம் தாண்டி சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் மாந்தன் தோன்றிய கண்டம் என்பது லெமூரியா கண்டம், அங்கு பேசிய மொழி என்பது தமிழாகத்தான் இருக்க வேண்டும், அதுதான் அழிந்து கடற்கோள்களால் அழிந்து போன குமரி கண்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அப்படிங்கும்போது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் எப்போ தோன்றுனானோ அப்பயே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தோன்றிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு மொழி அப்படிங்கிறதுக்கு என்னென்ன வகையான தகுதிகள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 11 கூறுகள் சொல்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தொன்மை. தொன்மையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியோட தொன்மை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப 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 பழமையான ஒரு மொழி. அது இல்லாமல் எழுத்துருவாக்கம் பெற்ற ஒரு மொழி, பழமையான மொழி அப்படின்னு சொல்லலாம். தென் இரண்டாவது வந்து தனித்தன்மை. அதோட தனித்தன்மை என்ன, ஒரு யூனிக்யூ என்ன வச்சுக்கோங்களேன். தமிழ் மொழியில் வந்து படித்தாங்க அப்படின்னா not only அது வந்து communication language, that say the lot of matters. என்னென்ன ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், எப்படி இறக்கணும் முதற்கொண்டு எல்லா வகையான விஷயங்களையும் சொல்லக்கூடிய ஒரு மொழி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி. அதோட தனித்தன்மை இருக்குது. மூன்றாவது பொதுமை பண்பு. அதாவது ஒரு மனிதனோட அகம் புறம் என்று இரண்டு வகைகளாக பிரித்து ஒரு மனிதன் அகத்துக்குள்ளே தன் மனசுக்குள்ளே எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிறது சொல்கிறது மட்டும் இல்லாமல் புறம், அதாவது சொசைட்டியில் நீ எப்படி நடந்துக்கணுங்கிறது முதற்கொண்டு நம்மளோட தமிழ் மொழி சொல்லுது. அதுதான் பொதுமை பண்பு. நடுநிலைமை, அதாவது தமிழர் எனும் நடுநிலைமையை கொண்ட ஒரு மொழி. வேற எந்த நீங்கள் கொண்டாடலாமா, நீங்கள் கொண்டாடலாமா கிடையாது. தமிழர் எனும் இனத்திற்கே பெருமை கொண்டுள்ள ஒரு மொழி நடுநிலைமை கொண்டுள்ளது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து கிளை மொழிகள். கிளை மொழிகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா தமிழை கொண்ட ஒரு கிளை மொழிகள் வந்து நம்ம என்னென்னலாம் சொல்லலாம், நம்மளோட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதாவது தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, இப்படிப்பட்ட மொழிகள் அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் தமிழை கொண்டு அரபு நாடுகளில் பேசப்படும் ஒரு கிளைமொழி என்னென்னா பிராகுயி அப்படின்னு ஒரு மொழி வந்து பார்த்திங்கன்னா தமிழை வந்து தாய்மொழியாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அரபு எழுத்துக்களில் வந்து பேசப்படுது. இது வந்து ஆப்கானிஸ்தான், பாலசிஸ்தான், அது இல்லாமல் பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் குறிப்பிட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிராகுயி அப்படிங்கிற ஒரு மொழியை வந்து இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பெருமைக்குரிய ஒரு விஷயம். சரிங்களா? இதில் கிளைமொழிகள் என்னும் பட்சத்தில் எது கிளைமொழி? ஒரு தமிழை அடிப்படையாக வைத்து அதிலிருந்து சில சொற்கள் மாற்றமடைந்து வரக்கூடிய மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா கிளைமொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கிளைமொழிகளுக்கு உண்டான தனிச்சிறப்பு. அடுத்து ஆறாவது பட்டறிவு. பட்டறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இலக்கியங்கள், ஒரு அனுபவம். ஒரு புலவர்கள், ஒரு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூலை வந்து எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்க அந்தோட வாழ்க்கையில் அனுபவித்த சில கருத்துக்களை சொல்கிறதுனால தான் மனிதன் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்காதே. அந்த உதாரணத்துக்கு வந்து 1330 குறளை வந்து வள்ளுவர் சொன்னார் அப்படின்னா அவரோட பட்டறிவு தான் நமக்கு சொல்லியிருப்பாரு. ஸோ தமிழ் இலக்கியங்களில் பட்டறிவு என்பது அதாவது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்து பிறமொழித்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி ஆகணும். ஏன் இன்னைக்கு வந்து பிறமொழித்தன்மை அப்படிங்கிறது இருக்குது? ஏன் அப்படின்னா நான் இன்ட்ரோ கொடுக்கும்போதும் சரி, நீங்கள் வீடியோ பார்க்கும்போதும் சரி, அந்த போனை எடு, அந்த யூடியூப் எடுன்னு தான் சொல்கிறோமே தவிர அந்த தொலைபேசி எடுங்கள், அந்த வலைத்தளத்தை திறந்து விடுங்கள்னு நம்ம யாரும் சொல்ல போகிறதில்ல. இன்றைக்கி இருக்குது. ஆனால் சங்க இலக்கியங்களில் வந்து பிறமொழித்தன்மை இல்லாமல் பேச முடியும், வரலாற்று இலக்கியங்கள் இயற்றப்பட்டுள்ளது என்று சொன்னால் அது தமிழ் மொழிக்கான தனிச்சிறப்பு. சரிங்களா? அது தொல்காப்பியர் இன்னும் வந்து ஒரு ஓரறிவதுவே உற்றறிவதுவே ஈரறிவதுவே அவற்றோடு நாவேன்னு எழுதினாரே தவிர, so that is the what is the 5 லாங்குவேஜ் 5 நாலேஜ் அப்படின்லாம் ஒரு சொல்லலை சொல்லியா தமிழ் இலக்கியங்கள். இன்றைக்கும் நம்ம வந்து தமிழோடு வந்து ஆங்கிலம் கலந்து பேசினாலும் மேடை பேச்சுகளிலும் சரி கவிதைகளிலும் கட்டுரைகளிலும் வந்து தமிழ் மொழியை சரியாக தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ பிறமொழித்தன்மை அந்த அளவுக்கு கிடையாது. தென் எட்டாவது சமய சார்பற்ற மொழி. மிக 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 ஒரு பொருத்தமான ஒரு இது அப்படின்னா தமிழ் மொழிக்கு தான். சில மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா சில மதங்களுக்காகவும் சில இனங்களுக்காகவும் ஆன மொழியாக இருக்கும். ஆனால் தமிழ் மொழி மட்டும்தான் எல்லா மதத்தையும் ஆதரித்து எல்லா மதத்திலும் இலக்கியங்கள் கொண்ட மொழி. எப்படி தெரியுமா? இந்து மதங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை 64 நாயன்மார்கள் இருக்காங்க சிவனடிப்பாரோடக்கு, அப்புறமேட்டு ஆழ்வார்கள் இருக்காங்க வைணவ சமயத்தை வந்து பாடுறதுக்கு. தென் அது இல்லாமல் தேம்பாவணி எனும் நூல் வந்து பார்த்திங்கன்னா வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. அது கிறிஸ்தவர்களோட கிறிஸ்டியாலஜி இருக்கு இல்லையா, அதை வந்து போற்றக்கூடிய ஒரு இலக்கியமாக இருக்கும் அது. ஸோ அந்த மதம். அடுத்து வந்து இஸ்லாமிய மதத்தை வந்து போற்றக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சீரா புராணம், உமர் புலவர், நபிகள் நாயகம் எனும் இறை தூதரை பற்றி மிக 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 அருமையாக சொல்லக்கூடிய ஒரு இலக்கிய நூல் தான் வந்து பார்த்திங்கன்னா சீரா புராணம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு மதம் அப்படின்னா புத்திஸ்ட் சமண சமயம். சமண சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூளாமணி, அது இல்லாமல் வந்து திருநூற்றந்தாதி, நீலகேசி, வளையாபதி இப்படிப்பட்ட நூல்கள் வந்து சமண சமயத்தையும் தழுவி எழுதப்பட்டது என்பது மிக மிக பெருமைக்குரிய ஒரு விஷயம். சரிங்களா? இப்படி எல்லா மதங்களுக்கும் ஒரு சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு மொழி என்று சொன்னால் அது தமிழ் மொழி தான். ஸோ சமய சார்பு அற்ற மொழி. ஓகேங்களா? அடுத்தது உயர் சிந்தனை. உயர் சிந்தனைக்கு நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒரு மனிதன் ஒரு காமனாக ஒரு பீப்புள் வந்து ஒரு மனிதன் வந்து எப்படி வாழணும், உயரிய சிந்தனை கொண்டு இந்த சொசைட்டியில் எப்படி முன்னேறி வாழணுங்கிறத கொண்ட ஒரு விஷயம். அது இல்லாமல் தமிழ் மொழியோட உயர் சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அதை நீங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அது தெரியும். சரிங்களா? அடுத்து 10வது கலை. சொல்லவே தேவையில்லை. முத்தமிழ், இயல், இசை, நாடகம் சொல்லிட்டு கலைகளை வளர்க்கக்கூடிய ஒரு மொழியாகவும் தமிழ் மொழி இருந்தது. இன்றைக்கு வந்து வீணை என்னும் இதுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பல இசைக்கருவிகள் வந்து தோன்றியிருக்கலாம். ஆனால் அது தமிழர்கள் கண்டுபிடித்தது. சரிங்களா? அதனால தான் 10 கலைகளில் சிறந்தவன் தான் ராவணன் தவிர 10 தலைகளில் சிறந்தவன் கிடையாது. ஓகேவா? அடுத்து 11வது மொழி கோட்பாடுகள். தொல்காப்பியத்தில் மொழி கோட்பாடுகள். ஒரு உலகிலேயே ஒரு மொழி அகரம் முதல் நகரம் வரை எப்படி வந்து எழுதணும், எப்படி சீர்பிரிக்கணும், நம்ம பேசணும்ல ஆசிரியர்ப்பா, கலிப்பா, வெண்பா, இத்தனைப்பட்ட இலக்கியங்களையும் கொண்டு அதே மொழியில் சொன்ன ஒரு மொழி அப்படின்னா நம்மளோட தமிழ் மொழி தான். ஸோ மொழி கோட்பாடுகள் சொல்லி இப்படிப்பட்ட இந்த 11 கோட்பாடுகளையும் வைத்து சிறப்பு மிக்க இயங்கி கொண்டிருக்கும் ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொன்னால் அது தமிழ் மொழி தான். இதை தமிழ் மொழியின் முக்கியத்துவம் மற்றும் அழகியல் பரிணாமத்திலையும் எழுதலாம். ஓகேவா? அடுத்து சொல்லதிகாரத்தின் வளமை. அது என்ன சொல்லதிகாரத்தின் வளமை? நமக்கெல்லாம் ஒரு டவுட் வரும். தமிழனை தமிழன் தமிழ்னு சொல்லிக்கிறான், ஆனால் வெளிநாடுகளிலிருந்து எப்படி சொல்லப்படுறான், நம் தேசிய அளவில் நம்மளை வந்து எப்படி அடையாளப்படுத்துனாங்க அப்படின்னா, அன்னைக்கு நம்மளோட நூற்றாண்டுகள் பல நூற்றாண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஆரியர்கள் வருகைக்கு பின் தமிழ், ஆரியர்கள் வருகைக்கு முன் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அப்போ குறிப்பிட்ட வேர்டு என்னன்னா நம்ம தென்மொழி, அதாவது சான்ஸ்கிரிட் அண்ட் சான்ஸ்கிரிட்டை தலைவர் கிளைமொழிகள் ஹிந்தி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடமொழினும் நம்மளை தென்மொழி அப்படின்னு சொல்லிட்டு தேசிய அளவில் குறிப்பிடுறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உலக அளவில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லையா? அப்போது பயடிங்கரின் டேபிள் அப்படிங்கிற ஒரு டேபிள் வந்து ரோமானியர்களால் வந்து பயன்படுத்தப்பட்ட 12ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்தின ஒரு டேபிள். அதில் நம்மளை வந்து என்னன்னு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா ராவென்னா, அதாவது டிம்ரிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிம்ரிகா அப்படிங்கிற மீனிங்க்கு வந்து டிராவிடியன் அப்படிங்கிற ஒரு பொருள் அவங்க சொல்கிறாங்க. ராவென்னா டிம்ரிகா டிம்ரிலா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அப்புறம் சைனாவில் வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா சி சி மோ யோ, அதாவது TCHI slash போட்டு MOIO அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன மீனிங் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா டிம்லா டிமாரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ் திராவிடம், அதாவது தமிழா அப்படின்னு சொல்லி அதை அப்படியே மருவி வந்து பார்த்தீங்கன்னா டிம்ரிகா டிம்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்க அந்த வரைபடத்தில் வச்சு. சரி, நம்ம தேசிய அளவில் நமக்கு திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அது எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி நம்மளோட வரலாற்று ஆசிரியர்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழை வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் கொண்ட மொழிகளோட ஆசிரியர்கள் எப்படி கூப்பிடுறாங்கன்னா ட்ரமிளா. அதாவது அவங்களோட பழக்கம் என்னன்னா முன்னாடி இருக்கக்கூடிய மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் பிரித்து இடையில் இர்ரோ ரியோ போட்டாங்கன்னா தான் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வேர்டுகள் வந்து குறிப்பிட்றாங்க. அப்படி இர் நடை சேர்த்தப்பட்டதுதான் ட்ரமிளா திராவிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்று அப்படி சொல்கிறாங்க. ஸோ இதை வைத்து பார்க்கும்போது ட்ரமிளா அப்படிங்கிறத திராவிடம் மாதிரி இருக்கும். அதை தான் மேலை நாடுகளில் டிம்ரிகா டிம்லா அப்படின்னு சொல்லி பல நாடுகளில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ திராவிடம் அப்படிங்கக்கூடிய எழுத்துக்கள் என்பது பல மொழிகளை கோட்பாடுகளாக கொண்டது, உள்ளடக்கியது தான் திராவிடம் அப்படிங்கக்கூடிய மொழி. அதாவது தென்மொழி அப்படின்னா எல்லா மொழிகளும் சேர்ந்து, திராவிட மொழினா எல்லா மொழியும் சேர்ந்து. ஆனால் தமிழ் என்பது தனிச்சிறப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரிங்களா? அதில் செம்மொழி அப்படின்னா என்ன? தமிழோட செம்மொழி அப்படிங்கிறதுக்கு உலகளாவியதில் வந்து செம்மொழிகளுக்கு இரண்டு தகுதிகள் இருக்கிறாங்க. ஒன்று தொன்மை இருக்கணும், இன்னொன்று எழுத்துருவத்தில் இருக்கணும். அதாவது இலக்கணம் எழுத்துருவத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி நம்மளால் பலரால் பேசப்படக்கூடிய ஒரு மொழி வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் இல்லை. என்ன மொழி? ஆங்கில மொழி. ஆங்கில மொழிக்கு இலக்கணம் இருக்குது, ஆனால் தொன்மை கிடையாது. அதாவது அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 1000 இயர்ஸ் லாங்குவேஜ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தொன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கிடையாது. அதனால் வந்து இதுக்கு செம்மொழி தர முடியாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி முண்டா அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருக்குது, அதுக்கு வந்து தொன்மை இருக்குது, ரொம்ப பழைய லாங்குவேஜ் தான், ஆனால் இலக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கியமும் இருந்து தொன்மையும் இருந்ததுனால்தான் தமிழ் என்பது செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம். சான்ஸ்கிரிட் கூட வந்து பார்த்திங்கன்னா ஹைம்ஸ் மூலியமாக வந்து கடவுள்கள் உச்சரிக்கப்பட்டது தான். ஆனால் அந்த அளவுக்கு வந்து கிராமர் இருக்கா அப்படின்னா தமிழை விட சற்று குறைவு தான். ஓகேங்களா? அதனால தான் தமிழை செம்மொழி என்று குறிப்பிடறாங்க. உங்களை வந்து செம்மொழி என்பது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, எந்த ஒரு மொழி தொன்மையையும் இலக்கிய இலக்கங்களையும் எழுத்துருவில் கொண்டுள்ளதோ அம்மொழி செம்மொழி என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? இப்போது லாஸ்ட்டாக வந்து உலகளாவிய நாடுகளில் தமிழ் மொழியின் அங்கீகாரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? தமிழ் மொழி உலக நாடுகளில் எந்த அளவுக்கு பேசப்படுது அப்படிங்கிறத உன்னிச்சு பார்ப்போம். ஓகேவா? யுனெஸ்கோ வந்து 2008ஆம் ஆண்டு பங்களாதேஷை சார்ந்த இளைஞர்கள் வந்து போராட்டத்தின் மூலிமா உலக தாய்மொழி தினத்தை பிப்ரவரி 21 அறிவிக்கிறாங்க. அந்த அறிவித்ததுக்கு பிறகு எல்லாருக்குமே வந்து தாய்மொழி தினம் கொண்டாடப்படுது. அப்போது தமிழ் வந்து எந்தெந்த நாடுகளில் எப்படிலாம் பேசப்படுதுன்னு சொல்லி ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. அப்போ இருந்து தொடங்கப்பட்ட ரிசர்ச்சில் கரண்ட்டில் வந்து 2021ஆம் ஆண்டு இறுதியாக எடுக்கப்பட்டதில் மத்திய ஆப்பிரிக்கா அப்படிங்கக்கூடிய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழிகள் போர்னு நாட்டில் கானூரி எனும் மொழி வந்து தமிழ் மொழி போலவே கொண்ட ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்மளோட மலேசியா இருக்கு இல்லையா, மலேசியாவில் 6.5% மொத்த மக்கள் தொகை, மொரிஷியஸில் 3.5, அதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் 5%, தென்னாப்பிரிக்க நாடுகளில் 0.4%, பர்மா மியான்மரில் 1.1 மில்லியன், அதாவது 11 லட்சம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியை பேசுகிறாங்க. தென் அந்தமானில் 17.68%. இது வந்து இந்தியாவோட இதுதான், இருந்தாலும் கடல் கடந்து நம் மொழி சென்றிருக்கிறது பெருமை கொள்ள வேண்டும். ஸோ அந்தமானில் 17.68%, இலங்கையில் 15.4%, இங்கிலாந்தில் 0.2%, அதாவது ரீயூனியன் தீவு இருக்குல்லையா மடகாஸ்கர் பக்கத்தில், அது வந்து பார்த்திங்கன்னா 14% தமிழ் மக்கள் அங்கு வாழ்கிறார்கள் என்பது பெருமைக்குரிய ஒரு விஷயம். இதில் தமிழ்நாட்டில் எவ்வளோ, இந்தியா அளவில் மக்கள் தொகையை கொண்டு பேசணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது சற்று குறைவு தான். நம்ம 140 கோடியில் நம்ம வெறும் ஒரு 7 கோடி மக்கள் தான் இருக்கோம். அதில் ஒரு 6.75 கோடி, 6-7 கோடி பேர் தான் வந்து தமிழ் பேசுகிறாங்க அப்படிங்கிறது. மற்ற நாடுகளோட சதவீதத்தை பொறுத்த வரையில் நம்ம வந்து குறைவு தான். ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் அதிகபட்சம் தமிழ் பேசுகிறது நம்ம தமிழ்நாட்டில் தான். இது வந்து உலகளாவிய இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும், not only this country. நீங்கள் விக்கிபீடியாவில் சர்ச் பண்ணிங்கன்னா எத்தனை நாட்டில் how many countries Tamil language speakers அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? பர்சன்டேஜ் வந்துடும். இதில் மாமல்லபுரத்துக்கும் சைனாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே வாணிபம் செஞ்சனால இது கண்டிப்பாக நிச்சயம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் Buddhist record of the western world அப்படிங்கிறதுல ஹெனன் ஷியாங் அப்படிங்கக்கூடிய எழுதியிருக்காரு. ஹெனன் ஷியாங் அப்படின்னு எழுதியிருக்காரு. மாமல்லபுரம் வந்து பார்த்திங்கன்னா வாணிபத்தில் சிறந்து விளங்கிய மொழி, சமண சமயத்தை பரப்பும் மொழி அப்படின்னு. அதனால தான் சீன அதிபர் ஜி ஹிங்கா அவர் வந்து வந்தப்போ மாமல்லபுரத்துக்கு வந்தார். நீங்களும் ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஆதாரங்கள்.
ஆதாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில்லுகள். சில்லுகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா அகழ்வாராய்ச்சியும் போது சின்ன சின்ன ஓடுகள், சின்ன சின்ன அந்த துகள்கள் இருக்கு இல்லையா, ஒரு பானை உடைந்தால் சில்லு சில்லாக உடைஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சில்லுகள் வந்து கிடைக்கப்படுது. இந்த சில்லுகளில் வந்து பார்த்திங்கன்னா பல எழுத்துக்கள் வந்து காணப்படுது. ஸோ இது வந்து ஒரு வரலாற்று ஆதாரமாக இருக்கும். தென் வந்து நாணயங்கள், சேரர் கால சோழர் கால நாணயங்கள்லாம் நிறைய நாணயங்கள்லாம் இருக்குது, சரிங்களா. அந்த நாணயங்கள் வந்து நம்மளோட தொன்மையை விளக்கத்துக்கான ஒரு ஆதாரமாக இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா நடுகற்கள். நடுகற்கள் என்பது வந்து பார்த்திங்கன்னா புலி, அதாவது புலியை குத்துற ஒருத்தர் இருப்பார், புலி வீரன் நினைக்கிற ஒரு பேர். அவர் வந்து பார்த்திங்கன்னா புலி குத்த முறையில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது தமிழோட தொன்மையை நிரூபிக்குது. முதுமக்கள் தாழி. முதுமக்கள் தாழிங்கிறது ஒரு தாழியில் இறந்த பின் எல்லா பொருட்களையும் போட்டு அதை அப்படி வந்து புதைச்சிருவாங்க, ஓகேங்களா. அது இல்லாமல் அதாவது காசுகள், சில்லுகள், இலக்கிய இலக்கணங்கள், ஓலைச்சுவடிகள். ஓலைச்சுவடிகள் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பல நூல்கள் இன்றைக்கி நம்ம இடையே வந்திருக்கு. அதில் தமிழ் தொண்டாற்றியவர்கள் நிறைய பேர் வந்து இன்னமும் புகழாரம் புகழப்பட்டு தான் இருக்குது. இன்னும் நிறைய பேர் புகழப்படணும். ஸோ முதல் யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து தமிழுடைய வரலாறு, நாணயங்கள், செயல்கள்லாம் என்ன, செம்மொழினா என்ன, உலகளாவிய அங்கீகாரம் என்ன, உலகளாவிய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக எழுதணும். இந்த வீடியோ கண்டிப்பாக நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த யூனிட்டோட அடுத்து வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் பெறுவது உங்கள் RJ Gnanaprakash. நன்றி, வணக்கம்.